வணக்கம். என் பெயர் முத்துமாரி மணிஷ்.
என் பெயர் முத்துமாரி.
ஐந்தாம் வகுப்பு.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம்.
Cheranmahadevi, பரஸ்பர வரி விதிப்பு முறை இன்று முதல் அமல். இந்திய விவசாய பொருட்களுக்கு நூறு பர்சன்ட் வரி. மியான்மர் நாட்டில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி ஏற்பட்ட பயங்கர நில நிலநடுக்கத்தில் பலியானோர் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது ஆக அதிகரித்துள்ளது. அங்கு மீட்பு மற்றும் நிவாரண பணிகள் தொடர்ந்து நடந்தது வருகிறது. கடுமையாக பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு ஆபரேஷன் பிரம்மா திட்டத்தின் கீழ் மீட்பு படையினரை அனுப்பி வைத்த இந்தியா ஐம்பது டன் நிவாரணப் பொருட்களையும் அனுப்பி வைத்துள்ளது. இந்திய கடற்படையின் ஐ. என். எஸ். காரியல் கப்பல் மூலம் மியான்மருக்கு அனுப்பப்பட்ட நிவாரணப் பொருட்களின் புகைப்படத்தை ஒன்றிய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார்.
நெல்லை தென்காசி இடையில் நிலைய நடைமேடைகளை மீட்டு டெண்டர் ஓராண்டிற்குள் முடிக்க திட்டம். மதுரை மாநாடு செல்லும் வழியில் நெல்லை வந்த கேரளா முதல்வர் பினராயி விஜயான் விஜயன். நன்றி.